Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்னுடைய கிச்சனில் பொரிச்ச சிக்கனை வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறேன். இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களோட வீட்டுக்கு யாரும் விசிட்டர்ஸ் வரண்டா சமைக்கலாம், பார்ட்டிக்கு சமைக்கலாம். நீங்கள் ரைஸுக்கு, பிரியாணிக்கு, இடியப்பம், புட்டு, நான், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கறி. வாங்க இப்போ செய்கிறத பார்ப்போம் அப்படின்ட்டு. அதுக்கு முதல்ல சிக்கன் ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். அதாவது சின்னனும் இல்லாமல் பெருசும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கட் பண்ணி எடுத்து மஞ்சள் உப்பு போட்டு பிரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இந்த சைஸுக்கு எடுத்திங்கன்னா கறிக்கு நல்லா இருக்கும், போட்டு சமைக்கிறதுக்கு பார்க்கவும் நல்லா இருக்கும். வீட்டுக்காரும் வாரண்டா, விசிட்டர்ஸ் வாரண்டா இந்த சைஸுக்கு இருந்தால் வச்சு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சு சூடாகினதும் ஒயிலை விட்டுருக்கிறேன். ஒயில் நல்லா கொதிக்க வேணும். கொதிச்சது பிறகு சிக்கனை போட்டு ஒரு அளவுக்கு போடுங்க. சிக்கனை போட்டு பொரிச்செடுக்க வேணும். ஒரு மீடியம் அளவுக்கு பொரிச்செடுங்க சிக்கனை. நான் ஒரு ரெண்டு மூணு தரம் போட்டு பொரிச்சிருக்கணும். ஒரு தடத்தில் போட இல்லாது ஒரு கிலோ சிக்கனையும். இப்போ இப்படி பிரட்டி பிரட்டி விட்டு பொரிங்க நீங்கள். அப்போ தான் ரெண்டு பக்கமும் சமனாக பொரிஞ்சு வரும். உள்ளுக்கு சிக்கனும் அவிஞ்சு வரும். பாருங்க, இந்த அளவுக்கு பொரிச்செடுத்தீங்கன்னா போதும். அப்போ தான் கறிக்கு உடையாமல் இருக்கும். நீங்கள் வீட்டில் பாட்டியோ இல்லை விசிட்டர்ஸ் யாரும் வாரண்டாலோ இப்படி பாய்லர் சிக்கனை பொரிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய துண்டாக போட்டு உங்களுக்கு கணக்க கறி சமைக்கக்குள்ளே உடையாது. டாட்டு பாய்லர் சிக்கன் சும்மா போட்டு சமைச்சிங்கன்னா உடையும். அதுக்காகத்தான் இப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணி பொரிச்சு எடுக்கிறது. இப்படி சமைச்சிக்கிண்டா கறியும் டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு உடையாமவும் வரும். அப்போ எவ்வளோ சிக்கன் என்றாலும் நீங்கள் பொரித்து செய்யலாம் பெரிய கறிகளுக்கு. இப்போ வாங்க தேவையான பொருட்களை பார்ப்போம். கறிக்கு இஞ்சி பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், ஒரு பதினஞ்சு பதினஞ்சு கிராம். கருவேப்பிலை ரொம்ப எடுத்துருக்கிறேன். தக்காளி பழம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து கட் பண்ணி எடுத்துருக்கேன் குட்டி குட்டியாக. ஒனியன் ஒரு முந்நூறு கிராம் எடுத்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கோழியை பொரிச்சு எடுத்துருக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மசாலா பவுடர், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், பட்டை, ஏலக்காய் அவ்வளவும் தாளிக்கிறதுக்கு. இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். எதுவும் மிஸ் பண்ணப்பட்டிருந்தால் வீடியோ முழுதும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்னென்னு தெரியும் நான் போடுறது. இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுருக்கிறேன். வச்சு ஒயிலை விட்டுருக்கேன். சூடாகினதுக்கு பிறகு விட்டு சீரகத்தையும் ஏலம் கருவாயம் போட்டு பொரிய விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டையும் போட்டு நல்லா பொரிய விடணும்.
ஒரு லைட் ப்ரௌனில் பொரிஞ்சு வரணும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் கறிக்கு நல்லா இருக்கும் சாப்பிட. இப்போ ஒனியனையும் போட்டு இதையும் ஒரு லைட் ப்ரௌனில் நல்லா வதக்கி எடுக்க வேணும். இந்த ஒயிலே ஃப்ரை ஆகணும். நல்லா போட்டு எல்லா இடமும் நல்லா கிண்டி விடுங்க. இப்போ வதங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை ரம்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஒனியனை ஃப்ரை பண்ணி விடுங்க இந்த ஆயிலில். பாருங்கள், இந்த அளவு நல்லா ஃப்ரை ஆகி வர வேணும். இந்த ஒனியன் நல்லா ஃப்ரை ஆகினா தான் கறிக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தூளுகளை போட்டிருக்கிறேன். போட்டு அதையும் நல்லா இந்த ஆயிலே ஃப்ரை ஆகணும் தூளும். அப்போ தான் அந்த கிரேவி நல்லா வரும். எவ்வளோத்துக்கு நீங்கள் இதை வதக்கி எடுக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு கிரேவி நல்லா வரும் உங்களுக்கு. பாருங்கள், இப்படி ஆயிலே ஃப்ரை ஆகி எடுத்துருங்க. இந்த நேரம் டொமாட்டோவையும் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா எல்லா இடமும் மிக்ஸ் பண்ணி விடுங்க போட்டு. இந்த டொமாட்டோவும் ஒயிலில் நல்லா அவிஞ்சு ஃப்ரை ஆகி வர வேணும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி விடுங்க. ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் விட்டிங்கன்னு சொன்னால் இடைக்கிட கிண்டியும் விடுங்க. நல்லா அவிஞ்சு ஃப்ரை ஆகி வரும் எல்லாம். பாருங்க, இந்த அளவுக்கு வர வேணும். இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு திரும்ப இந்த கிரேவியை அவிய விடணும். இந்த தண்ணியில் எல்லாம் நல்லா அவிஞ்சு கிரேவி மாதிரி வரும். அப்போ தான் உங்களுக்கு கிரேவி நல்லா வரும், இந்த டேஸ்ட்டுக்கு வரும். பாருங்கள், நல்லா அவிஞ்சு பொரிஞ்சு எல்லாம் வந்துட்டுது. உங்களுக்கு கிரேவி டேஸ்ட்டாக வரும் வரணுமெண்டா இதே முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டு உப்பையும் பார்த்து உப்பையும் போடுங்க. எனக்கு காணாமல் இருந்துச்சு, இப்போ ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன், ஏற்கனவே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். பார்த்து பார்த்து போடுங்க. ஏண்டா நம்ம சிக்கன்லேயும் உப்பு போட்டு அது பொரிய விட்டுருக்குறோம். இப்போ நல்லா டென் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வந்துட்டுது. எவ்வளோதுக்கு நீங்கள் இந்த கிரேவியை நீங்கள் வதக்கி எடுக்கிறீங்களோ அதே அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டும் வரும். இப்போ சிக்கனை போடுங்க, பொரிச்ச சிக்கனை எல்லா சிக்கனையும் போட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் திரும்ப மூடி போட்டு நல்லா இந்த கிரேவி சிக்கனில் சேர்கிற மாதிரி கொதிக்க விடணும்.
மூடி போட்டு அவிய விடுங்க. ஃபைவ் மினிட்ஸ் அவிய விடுங்க. இப்போ ப திறந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயில் எல்லாம் பிதுங்கி அப்படியே வரும் பாருங்கள். அதனால் கருவேப்பிலையை போட்டு இறக்குனீங்கன்னா உங்களுக்கு பொரிச்ச சிக்கன் கிரேவி ரெடி. இந்த கறி அவ்வளோ டேஸ்ட்டாக வந்தது. நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் புளி விட்டுருக்கிறேன். ஏன்னா புளி காணாது, தேசி புளி கொஞ்சம் விட்டுருக்கிறேன். போட்டு கிண்டி விட்டுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றி. ஷேர் பண்ணுறவங்க, பார்க்குறவங்க, ச சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து என் வீடியோவுக்கும் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருங்க.